திருப்படல்கள் நூற்று ஐந்து ஒன்றிலிருந்து ஆறு மற்றும் எட்டு ஒன்பது முடிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள் அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள் அவருக்கு பாடல் பாடுங்கள் அவரை புகழ்ந்தேத்துங்கள் அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள் அவர் தம் திருப்பெயரை மாற்றிப்படுத்துங்கள் ஆண்டவரை தேடுவரின் இதயம் அக்களிப்பதாக ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள் அவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள் அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள் அவர் தம் அருண் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள் அவரின் ஊழியராம் அபிரகாமின் வழிமரப்பே அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோப்பின் பிள்ளைகளே அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் ஆயிரம் தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார் ஆபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்கு தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார்